மலர் ஒருமுறைதான் மலர்ந்து மனம் வீசும். அதே போல் பெண்ணும் ஒருவனைத்தான் மணக்க முடியும். ஆணுக்கும் பெண்ணுக்கும் காதல் மனைவி என்ற உறவை தவிர மற்ற கண்ணியமான உறவுகள் உண்டு என்று தமிழ்நாட்டு பெண்மைக்கே இலக்கணம் வகுத்த நீ இன்று முன்பின் தெரியாத இவர்கள் முன்னிலையில் கண்ணியமற்ற முறையில் நாட்டியமாடுகிறாய். நயவஞ்சகி, உன் மயக்கம் காரணமாக மரணப்படுக்கையில் இருக்கும் உத்தமர் ராமலிங்கத்தின் உயிரை காப்பாற்றுவதற்காக கூட அவர் மகளை நான் மணக்க மறுத்தேன். உன் தாயோ பண்பின் வடிவம், உன் சகோதரனோ கருணையின் உருவம். அவர்களெல்லாம் மடிந்து விட்டார்கள். நீ மட்டும் ஏன் உயிரோடு இருக்கிறாய்? இந்த அலங்கோல வாழ்க்கை நடத்தவா? கடவுளே, இந்த கண்களை ஏன் படைத்தாய்? அவைகளுக்கு பார்க்கும் சக்தியை ஏன் கொடுத்தாய்?
அவர் வாழப்போகிறார். நல்ல இடத்தில் மணந்து நல்லபடியாக வாழப்போகிறார். கடவுளே, என் வாழ்வில் இந்த ஒரு காரியத்திலாவது எனக்கு வெற்றியை கொடுத்தாய்.
லதா, ராஜா இன்னும் வரலையாம்மா?
இல்ல.
உன்னை நினைச்சாதாம்மா எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு. ராஜா, என்னப்பா?
கல்யாணத்துக்கு ஏற்பாடு செய்.
லதா, ரொம்ப சந்தோஷம் ராஜா, ரொம்ப சந்தோஷம். ஆமா, பத்மாவை பத்தி ஏதாவது தகவல் கிடைச்சதா?
பத்மா, அப்ப பேரையே முன்னால சொல்லாதீங்க.
Hold on, hold on. எங்க போற?
கோவிலுக்கு.
கோவிலுக்கா?
ராஜா என்னை விரும்பி கல்யாணம் செய்துக்கிறதா ஒத்துக்கிட்டா பிள்ளையார் அர்ச்சனை செய்றேன்னு வேண்டிக்கிட்டேன்.
அதுக்கு பதிலா பத்மானுடைய படத்தை மாட்டி பூஜை பண்ணு. ஏன்னா உன்னுடைய கல்யாணம் முழுக்க முழுக்க நடக்கிறதுக்கு யார் காரணம் தெரியுமா? பத்மா.
பத்மாவா? என்ன மாமா சொல்றீங்க?
ஆமா, ராஜா மனதை மாற்றியதும் பத்மா. ராஜா தன்னை வெறுக்கும்படி செய்து உன்னை மணக்கும்படி செய்ததும் பத்மா தெரியுமா?
பத்மா மாமா, இப்ப பத்மா எங்க? அவளை நான் உடனே பார்க்கணுமே. பத்மா, பத்மா,
லதா, ராஜா உன் கல்யாணத்துக்கு சம்மதிச்சுட்டாரா?
சம்மதிச்சிட்டாரு. ஆனா மாமா எல்லாம் எனக்கு இப்பதான் சொன்னாரு. பத்மா, இந்த மாதிரி தியாகத்தை எந்த பெண்ணும் செய்ய மாட்டா. தான் விரும்பியவர் அடைய பெண்கள் ஆடுவார்கள், பாடுவார்கள். ஆனால் அவர் உன்னை வெறுக்க வேண்டும் என்பதற்காகவே நீ நாட்டியமாடி இருக்கிறாய்.
லதா, ஆத்திரப்பட்டு அவரிடம் உண்மையை சொல்லிவிடாதே.
உண்மையை மறைத்து நான் அவரோடு எப்படி தினமும் வாழ முடியும்?
பொய்யை அஸ்திவாரமாக வைத்துதான் அம்மா சில நல்ல காரியங்களை செய்ய வேண்டும்.
என் மீது இவ்வளவு அன்பு வைத்திருக்கும் உனக்கு நான் என்ன கைமாறு செய்ய போகிறேன் பத்மா?
நீ அவரோடு மனம் கோணாமல் வாழ வேண்டும். என்னை மறந்து விட வேண்டும். அதுதான் நீ எனக்கு செய்யும் பெரிய உதவி.
பத்மா, நீ இரக்கமில்லாதவள். என்னிடமிருந்து எந்த உதவியும் நீ ஏற்றுக்கொள்ள மாட்டாய்.
உனக்கு ஒன்றுமே கொடுக்காமல் நான் மட்டும் எப்படி நிம்மதியாக வாழ முடியும்? எனக்கு மட்டும் இதயம் இல்லையா? மனசாட்சி இல்லையா?
லதா, நீ எனக்கு ஒரு உதவி செய்யலாம்.
என்ன சொல்லு பத்மா, சொல்லு.
எனக்கு எந்த வீடும் சொந்த வீடாக இல்லை. தாய் வீடு, அண்ணன் வீடு, கணவன் வீடு எதுவுமே கிடையாது. லதா, உனக்கு ஒரு குழந்தை பிறந்து அது என்னை அம்மா என்று அழைத்தால் நான் தாயாவேன் என்று ஆடிப்பெருக்கு. லதா, நான் உன்னிடம் ஒரு பிச்சை கேட்கிறேன். உனக்கு பிறப்பது பெண்ணாயிருந்தால் அதற்கு என் பேரை வைப்பாயா? என் வாழ்வுதான் நிலைக்கவில்லை என்றாலும் என் பேராவது நிலைக்கட்டும்.
உன் பெயரை நிச்சயமாக வைக்கிறேன் பத்மா, நிச்சயமாக வைக்கிறேன்.
அழாதே லதா, அழாதே. உனக்கு குழந்தை பிறந்த செய்தி கேட்டவுடனே எங்கிருந்தாலும் வருவேன். அது என்னை அம்மா என்று அழைக்கும் வரை இந்த உலகத்தை விட்டு போக மாட்டேன். அவரை முதலில் சந்தித்த இடத்திற்கே வந்துவிட்டேன்.
ஏமா, நான் யாருன்னு தெரியறதுக்கு முன்னமே என் கவிதையை காப்பின்னு சொல்றீங்களே, நான் எந்த கவிஞங்கிட்ட இருந்து கவிதையை திருடினேன்னு சொல்ல முடியுமா?
ஓ வந்து அதோ அதோ
இது பாரதியாரின் கவிதை. நான் பாடின பாட்டு இந்த புஸ்தகத்துல இல்லை.
ஐயோ, குழந்தை இன்னும் கண்ணை திறக்கலைங்க.
என்னம்மா இது, ஆடி பெருக்கு அதுவுமா குழந்தைக்கு இப்படி இருக்கே?
லதா, என்று ஆடிப்பெருக்கு. லதா, நான் உன்னிடம் ஒரு பிச்சை கேட்கிறேன். உனக்கு பிறப்பது பெண்ணாயிருந்தால் அதற்கு என் பேரை வைப்பாயா?
பத்மா, நான் உன்னை ஏமாற்றி விட்டேன். குழந்தைக்கு பத்மாவின் பெயரை வைக்கும்படி அன்றைக்கே சொன்னேன், கேட்டீர்களா? மறுத்து விட்டீர்கள். நாம் இருவரும் இன்பமாக வாழ வேண்டும் என்பதற்காக எல்லாவற்றையும் தியாகம் செய்த பத்மாவிற்கு நான் துரோகம் செய்து விட்டேன். அதுதான் கடவுளுக்கே பொறுக்கவில்லை.
என்ன சொல்கிறாய் லதா?
ஆமா, பத்மா வாழ்க்கையில் தவறவில்லை. நீங்கள் அவளை மனமார வெறுத்து என்னை மணக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அவள் இப்படி நாடகமாடினாள்.
என்ன, பத்மா களங்கமற்றவளா?
ஆம்,
பத்மா மாசற்றவளா? ஐயோ லதா, அவள் எங்கிருக்கிறாள்? என்ன ஆனாள்? இதுவரை நீ மறைத்ததெல்லாம் போதும். இதையாவது மறைக்காமல் சொல்லதா. மறைக்காமல் சொல், மறைக்காமல் சொல்.
நான் என்ன சொல்வேன்? அவளை பற்றி ஒரு தகவலும் தெரியவில்லையே. நான் சாகும் முன் உன் குழந்தையை ஒரு தடவை வந்து பார்க்கிறேன் என்றாளே, அவள் எங்கே இருக்கிறாளோ?
பத்மா, உன் வாழ்வு இப்படி மாறி போயிடும் நான் நினைக்கவே இல்லை. பத்மா, அன்னைக்கு ஒரு நாள் நீ கேலி செய்தாயே, அந்த கவிஞர் ராஜா இப்ப பெரிய பணக்கார ஆயிட்டார். போன மாசம் அவர் ஒரு பெரிய கார்ல அவர் மனைவி குழந்தையோட நம்ம ஊர் மலைக்கோட்டைக்கு வந்திருந்தார். அவங்கள பார்க்க ஒரே கூட்டம்.
அப்படியா?
ஆமா, அந்த பெண் குழந்தை எவ்வளவு அழகா இருந்தது தெரியுமா?
குழந்தைக்கு என் பேர் தான் வச்சிருப்பாங்க.
எப்படிங்க இருக்கு?
வியாதி ரொம்ப முத்தி போயிருக்கு. உன் சிநேகிதியின் வாழ்வு இன்னும் மணிக்கணக்கில் தான்.
மணிக்கணக்கிலையா? காவேரி, எனக்கு பட்டணத்துக்கு ஒரு டிக்கெட் வாங்கி கொடுமா. என் மகளை பார்க்கணும், என் மகளை பார்க்கணும்.
என்ன டாக்டர்?
மிஸ்டர் ராஜா, இப்ப தைரியமா ஒண்ணும் சொல்ல முடியாது. குழந்தை பிழைக்கிறது கஷ்டம்.
டாக்டர்,
கவலைப்படாதீங்க, என்னால முடிஞ்சதை செய்யறேன்.
பத்மா, உன்னை நான் ஏமாத்திட்டேன். அதுக்காக என்னை தண்டிக்காதே பத்மா, என்னை தண்டிக்காதே.
104.
கடவுளே, என் மகளை பார்த்துவிட்டு உன்னிடம் வந்து விடுகிறேன். என் மகளை பார்த்துவிட்டு உன்னிடம் வந்து விடுகிறேன்.
கடவுளே, என் குழந்தை வாழ வேண்டும். எனக்காக இல்லாவிட்டால் பத்மாவுக்காகவாவது வாழ வேண்டும்.
அம்மா, வீடு வந்துச்சு அம்மா, அம்மா, என்னம்மா இது? சீக்கிரம் போ சீக்கிரம் போன்னு சத்தம் போட்டீங்க, வண்டிக்குள்ள உட்கார்ந்துகிட்டு இருக்கீங்களே. பங்களா வந்துருச்சு, இறங்கம்மா.
பத்மா,
நீங்களா?
பத்மா, தியாகத்தின் உருவமே, அன்பின் அணையா விளக்கே, என் உடன்பிறவா சகோதரியே, என்னை மன்னித்து விடம்மா, என்னை மன்னித்து விடு.
என் சகோதரி லதா எங்கே?
பத்மா, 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 பத்மா,
லதா, என் மகளை பார்க்க வந்துவிட்டேன்.
பத்மா, நான் உனக்கு எவ்வளவு பெரிய துரோகம் செய்து விட்டேன். உன் வாழ்வையே பறித்துக் கொண்டேன். உன் கடைசி கோரிக்கையை கூட நான் நிறைவேற்றவில்லை பத்மா. அதற்கு பலனை நான் அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன். அது உன் மகளின் உயிர் ஊசலாடி கொண்டிருக்கிறது. அதற்குள் அவளை நீ ஒரு தடவை பார்த்து விடு பத்மா. பத்மா,
மகளே, மகளே, கண் திறந்து பாரம்மா. உன் ஏழை தாய் உனக்காக இந்த பொம்மையை வாங்கி வந்திருக்கிறாள். பாரம்மா, கண் திறந்து பாரம்மா. ஐயோ பத்மா, பத்மா, நீ வாழ வேண்டும் அம்மா. என் பேர் நிலைக்க வேண்டும். பத்மா, நீ வாழ வேண்டும். கண் திறந்து பாரம்மா, உங்க அம்மாவை கண் திறந்து பாரம்மா. பத்மா, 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 கடவுளே, நான் உனக்கு என்ன தீங்கு செய்தேன்? என்னை ஏன் இப்படி ஏமாற்றுகிறாய்? இந்த உலகத்தில் எல்லாவற்றையும் இழந்து நிற்கிறேன். என் குழந்தை இழக்க மாட்டேன். என் உயிரை எடுத்துக்கொள். என் மகளை விட்டுவிடு கடவுளை, என் மகளை விட்டுவிடு. என் மகள் என்னை ஒரு முறை அம்மா என்று அழைக்க வேண்டும். ஆண்டவனே, நீ இரக்கமில்லாதவன், நீ இரக்கமில்லாதவன். பத்மா, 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 அம்மா என்று ஒரு முறை கூப்பிடம்மா. பத்மா, என்னோடு பேச மாட்டாயோ? என்னோடு பேச மாட்டாயோ? பத்மா, பேசம்மா, கண் திறந்து பாரம்மா. பத்மா, பேசம்மா, பேசம்மா, நீ பேசத்தான் வேண்டும்.
பத்மா, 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 ஆடிப்பெருக்கின் பரந்த வெள்ளத்தினும் பெருகிய வெள்ளம் உன் மனதில் ஓடும் அன்பு வெள்ளம். தனக்கென்று வாழாத் தன்மையில் நீ ஒரு காவேரி. தமிழர் உள்ளத்திலிருந்து காவேரி என்றும் நீங்காதது போல் நீ என்றும் எங்கள் உள்ளத்தில் நீங்காது நிலைத்து நிற்பாய் பத்மா. என்றும் நீங்காது நிலைத்து நிற்பாய், நீங்காது நிலைத்து நிற்பாய்.